இயேசுவை நம்பிய போதும் மக்கள் இப்படி ஓக் மரத்தை வழிபடுவதைக் கண்டு கோபம் கொண்ட பாதிரியார் ஏம்பா இப்படி இயேசுவை விட்டுட்டு மரத்தை கும்பிடுறீங்களேப்பா என்று கோபத்துடன் அதை வேரோடு பிடுங்கி விட்டார் அப்படி வேரோடு பிடுங்கி எரிந்த போதிலும் சில நாட்களிலேயே அதே இடத்தில் ஓக் மரக்கன்று முளைக்க துவங்கிவிட்டது சரி இதை வச்சு இவங்களுக்கு வேற மாதிரி நம்ம போதிக்கலாம் என்று முடிவு செய்து அந்த மரம் மறுபடியும் உழைத்த செயலை இயேசுவின் உயிர்த்தெழுதலோடு தொடர்பு தன்னுடைய கிறிஸ்தவ போதனையை மும்முரப்படுத்தினார் இந்த பாதிரியார் ஆனாலும் அந்த மரம் அப்போதெல்லாம் அலங்கார பொருளாகவோ கிறிஸ்துவின் பிறப்பு கொண்டாட்டங்களிலோ பயன்படுத்தப்படவில்லை காலங்கள் சென்ற பின்பு தான் கிறிஸ்துமஸ் மரம் என்று சொல்லி தங்கள் வீட்டுக்குள் இதை வைத்தனர் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுகளில் கிறிஸ்துமஸ் மரங்கள் தலைகீழாக கட்டி தொங்கவிடப்பட்டு விழாக்களில் பயன்படுத்தப்பட்டது இதன் பிறகே கிறிஸ்து பிறந்த நாளின் போது இந்த கிறிஸ்துமஸ் மரம் இடம்பெற துவங்கியது அங்கிருந்து உலக நாடுகள் முழுவதும் இந்த கிறிஸ்துமஸ் மர கலாச்சாரம் பரவியதாக கூறப்படுகின்றது சுமார் கிபி ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டு மார்டின் லூத்தர் கிங் ஒரு கிறிஸ்துமஸ் கால பனி நாளில் பனி படர்ந்த சாலை வழியாக நடந்து செல்கையில் சிறு சிறு பிறமகை பச்சை மரங்களின் மீது படர்ந்திருந்த பனி வெளிச்சத்தில் பிரமிக்க வைக்கும் அழகுடன் தக தகவென ஒளிர்ந்து மின்னியதை கண்டார் இதன் அழகால் கவரப்பட்ட மார்டின் லூத்தர் கிங் உடனே அந்த பிர்மரத்தை எடுத்து கிறிஸ்துமஸ் நாளில் மரத்தின் நுனியை வெட்டி மெழுகுவர்த்தி ஏற்றி அலங்கரித்து அதை கிறிஸ்து பிறப்பு விழாவில் பயன்படுத்தினார் கிறிஸ்துமஸ் மரம் அலங்காரங்களுடன் கிறிஸ்துமஸ் விழாக்களில் நுழைந்தது இந்த சமயத்தில்தான் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பிரான்ஸ் இளவரசி ஹெலனா தனது திருமணத்திற்கு பிறகு ஒரு கிறிஸ்துமஸ் மரத்தை ஜெர்மனியிலிருந்து பாரிஸிற்கு கொண்டு வந்து ஒரு விழா கொண்டாடினார் இந்த இளவரசி விழா கொண்டாடிய பிறகே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் கிறிஸ்துமஸ் மரம் நுழைந்ததாக அந்நாட்டு வரலாறு கூறுகின்றது பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் ஜெர்மனி பிரான்ஸ் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் கிறிஸ்துமஸ் மர அலங்காரம் வெகுவாக பரவியது இங்கிலாந்து நாட்டு இளவரசி விக்டோரியா ஜெர்மன் நாட்டு இளவரசர் ஆல்பர்ட்டை காதல் திருமணம் செய்து கொண்டார் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்னில் ஆல்பர்ட் ஒரு அலங்காரம் செய்யப்பட்ட மிக பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் மரத்தை இங்கிலாந்து வின்ஸ்டர் அரண்மனை மாளிகையில் வைத்தார் இதன் பின்பே கிறிஸ்துமஸ் மரத்தின் கலாச்சாரம் இங்கிலாந்து நாட்டில் தீவிரமாக பரவியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்னு சம்பவத்திற்கு பிறகு ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்த நாடுகளில் எல்லாம் கிறிஸ்தவமும் கிறிஸ்துமஸும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களும் கூடவே இந்த கிறிஸ்துமஸ் மரமும் ஒரு வழக்கமாக மாறிவிட்டது நாளடைவில் உலகம் முழுவதும் பரவி தற்போது கிறிஸ்துமஸ் என்றாலே கிறிஸ்துமஸ் மரம் இருக்கணும்பா என்கிற எண்ணம் பரவிவிட்டது இந்த கிறிஸ்துமஸ் மரம் ஒவ்வொரு நாடுகளிலும் வேறுபடுகின்றது அந்தந்த நாடுகளில் முக்கோண வடிவில் வளரக்கூடிய மரங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது சில நாடுகளில் பயன்படுத்தப்படும் கிறிஸ்துமஸ் மரங்கள் பற்றி பார்க்கலாம் முதலில் ஜெர்மனி மற்றும் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் ஜெர்மன் அமெரிக்கன் கிறிஸ்துமஸ் ட்ரீ என்பது ஃபிர் ட்ரீஸ் வகை மரங்கள் கிறிஸ்துமஸ் மரமாக பயன்படுத்தப்படுகின்றது இந்த ஃபிர் ட்ரீ என்பதே பழங்காலத்தில் ஓக் ட்ரீயாக அழைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது ஜெர்மனியிலும் அமெரிக்க நாடுகளிலும் இதே மரங்கள் தான் இன்னும் கிறிஸ்துமஸ் மரமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது அடுத்ததாக இங்கிலாந்து நாட்டில் கிறிஸ்துமஸ் மரம் யுனைடெட் கிங்டம் கிறிஸ்துமஸ் இந்த வகை மரங்கள் இங்கிலாந்து தேசத்தில் கிறிஸ்துமஸ் மரங்களாக அடுத்ததாக ஆஸ்திரேலிய கிறிஸ்துமஸ் மரம் தி ஆஸ்திரேலியன் ட்ரீ என்பது வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவில் நியூட்ஸியா என்கிற மஞ்சள் நிற இலைகள் கொண்ட மரம் கிறிஸ்துமஸ் மரமாக கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் இந்த வகை மரங்களே பயன்படுத்தப்படுகின்றது அடுத்ததாக இந்திய கிறிஸ்துமஸ் மரம் தி இண்டியன் கிறிஸ்துமஸ் ட்ரீ என்பது அரக்வாரியா கொலம் நாரிஸ் என்கிற ஆஸ்திரேலிய வகை மரம் இந்தியாவில் கிறிஸ்துமஸ் மரமாக பயன்படுத்தப்படுகின்றது இந்த வகை மரங்கள் சற்று விலை மதிப்பு அதிகம் இந்த மரம் கிடைக்காதவர்கள் கேசுவாரி நாட்ரி அதாவது சவுக்கு மரம் இந்த சவுக்கு மரத்தை கிறிஸ்துமஸ் மரமாக இந்தியாவில் பயன்படுத்தி வருகின்றனர் உலக அளவில் பதினாறு வகையான கிறிஸ்துமஸ் மரங்கள் உள்ளன இவற்றில் அதிகமாக வகை மரங்களே பயன்படுத்தப்படுகின்றது ஃபெர் வகை என்றால் ஊசியிலை கொண்ட முக்கோண வடிவ வகை மரங்கள் குறிப்பாக பால்சம் ஃபெர், ஃப்ரேசர் ஃபெர், கானான் ஃபெர், டக்லஸ் ஃபெர், கிராண்ட் ஃபெர், நோபல் ஃபெர், கான் கலர் ஒயிட் பைன், ஸ்காட்ச் பைன், 버ஜீனியா பைன், ப்ளூ ஸ்ப்ரூஸ், நார்வே ஸ்ப்ரூஸ், ஒயிட் ஸ்ப்ரூஸ், அரிசோனா சிப்ரஸ், லேலண்ட் சிப்ரஸ் மற்றும் レッド சைடர் ஆகிய இத்தனை வகை கிறிஸ்துமஸ் மரங்கள் இருந்தாலும் நோபல் ஃபெர், ஃப்ரேசர் ஃபெர் மற்றும் பால்சம் ஃபிர் ட்ரீஸ் இந்த மூன்று வகை மரங்களே உலகளவில் அதிகமாக கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் பயன்படுத்தப்படுகின்றது இதுவே கிறிஸ்துமஸ் மரம் தோன்றிய வரலாறு சில சுவாரஸ்யமான தகவல்களை சொல்கின்றேன் மிக உயரமான நூத்தி இருபத்தி ஒன்னு அடி கிறிஸ்துமஸ் மரம் டக்லஸ் விர்ட்ரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிசம்பரில் அமெரிக்காவின் சியாட்டிலில் உள்ள நார்த்கேட் வணிக வளாகத்தில் அமைக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டது அதன் பின்பு இருநூத்தி முப்பத்தி ஏழு அடி உயரம் உடைய செயற்கை கிறிஸ்துமஸ் மரமானது இலங்கையில் கொழும்பு நகரில் அலங்கரிக்கப்பட்டது உலகின் உயரமான செயற்கை கிறிஸ்துமஸ் மரமாக இந்த மரத்தை தான் குறிப்பிடுகின்றனர் இரண்டாயிரத்தி பத்தாம் வருடம் பெல்ஜியம் நாட்டில் மேல்மடி என்கிற இடத்தில் வைக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் மரமானது ஏறத்தாழ பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி இரண்டு வண்ண விளக்குகளினால் அலங்கரிக்கப்பட்டு சாதனை படைத்தது குறிப்பிடத்தக்கது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிரேசில் நாட்டில் ரியோடி ஜெனிரியோவில் எண்பத்தி ஐந்து மீட்டர் உயரம் உடைய மிக பெரிய மிதக்கும் கிறிஸ்துமஸ் மரமானது டூ பாயிண்ட் எயிட் மில்லியன் மைக்ரோ விளக்குகளினால் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கல்ஃப் கண்ட்ரியான அபுதாபியில் அமைக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் மரமானது நூற்றி எண்பத்தி ஒன்று நகைகளினால் அலங்கரிக்கப்பட்ட விலை உயர்ந்த கிறிஸ்துமஸ் மரமாக கருதப்படுகின்றது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வாங்கப்பட்ட பனிரெண்டு இன்ச் உயரமுடைய கிறிஸ்துமஸ் மரமே மிக பழமையான கிறிஸ்துமஸ் மரமாக கூறப்படுகின்றது இங்கிலாந்தை சேர்ந்த ஜேனட் பார்க்கர் என்பவரே இந்த பழமையான அழகிய கிறிஸ்துமஸ் மரத்தின் சொந்தக்காரர் என்பது குறிப்பிடத்தக்கது எது எப்படியோ இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் இந்த அழகான பச்சை மரங்கள் இயேசுவின் பிறப்பை கிறிஸ்தவர்களுக்கும் மற்ற எல்லா மக்களும் இயேசுவை நினைவு கூறும்படி செய்யும் ஒரு அடையாளமாகவும் பசுமையையும் அன்பையும் மற்றும் அழகையும் பிரதிபலிக்கும் ஒரு உயிராக திகழ்கின்றது என்பதே உண்மை இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை மாதத்தில் உங்கள் வீடெங்கும் மகிழ்ச்சி நிறைந்திருப்பதாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் கிறிஸ்துமஸ் சாத்தா யார்